புலி புல்லை தின்னாலும் தின்னும், எலியும் பூனையும் ஒன்றா சுற்றினாலும் சுற்றும். ஆனால் தி.மு.கவும் அ.தி.மு.கவும் எப்போவுமே வந்து ஒன்றா வச்சு இருக்க மாட்டாங்க, ஒத்து போக மாட்டாங்க அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. சொல்லிட்டு இருந்தவங்க இந்த ரெண்டு வாரமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே டோட்டலாக மாறி ரெண்டு பேருமே என்னங்க இவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க அப்படின்னு வந்து கிண்டல் பண்ணி பொறாமப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. குத்து சண்டை, வெட்டு சண்டை, வெட்டி சண்டை, வாள் சண்டை, சேவல் சண்டை, சவால் சண்டை எல்லாத்தையுமே அவங்க வந்து ஏப்ரல் மாதம் முழுக்க வந்து தி.மு.கவும் அ.தி.மு.கவும் ஒன்றா போட்டாங்க. ஆனால் மே மாதம் முடியும் போது மக்களுக்கெல்லாம் ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரெண்டு பேருமே வந்து ஒன்றா சுற்றிட்டு இருக்காங்க. Jayalalitha ஜெயிச்சதுக்கு வந்து Stalin வந்து பாராட்டு தெரிவிக்கிறாரு. Jayalalitha அதுக்கு நன்றி சொல்கிறாங்க. தன்னோட பதவியேற்பு விழாவுக்கு வந்து Stalin உக்கு அழைப்பு அனுப்புகிறாங்க. Stalin உம் வந்து வராரு. அவருக்கு பதினோராவது இடத்துல வந்து நீங்கள் வந்து சீட் போட்டீங்களே அப்படின்னு சொல்லி அதிகாரிகளை வந்து Jayalalitha வே கண்டிக்கிறாங்க. Jayalalitha கண்டித்த பெருந்தன்மையை வந்து Stalin வந்து பாராட்டுறாரு. எதிர்கட்சிகள் ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு வந்து Jayalalitha கோரிக்கை வைக்கிறாங்க. நாங்கள் வந்து எதிரி கட்சிகளாக செயல்பட மாட்டோம் அப்படின்னு வந்து Stalin சொல்கிறாரு. இவர் வந்து அவங்கள வந்து மூத்த சகோதரி அப்படின்னு வந்து விழிக்கிறாரு. அவங்க வந்து அதை பார்த்து வந்து பெருமைப்படுறாங்க. உங்களோட முழு ஒத்துழைப்பு வேணும் அப்படின்னு வந்து Jayalalitha கேட்குறாங்க. எங்களோட முழு ஒத்துழைப்பு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. Jayalalitha பார்க்குறதும் Stalin சிரிக்கிறதும் இதை பார்த்தோன்னா வந்து ஊர் கண்ணுப்பட்டுது, உலகத்தோட கண்ணுப்பட்டு, பெரியார் கண்ணுப்பட்டு, அண்ணா கண்ணுப்பட்டு, ஏன் எம்ஜிஆர் கண்ணுப்பட்டு, கருணாநிதி கண்ணே பற்றும் போல இருக்குது. தி.மு.கவும் அ.தி.மு.கவும் எப்பவுமே ஒன்றா தாங்க இருக்குது. ஆனால் ஜனங்களுக்கு இப்போ தான் தெரியுது. ரெண்டாயிரத்தி மூணில் வந்து மிடா சாராய ஆலையை வந்து Jayalalitha வுக்கு வேண்டியப்பட்ட ஆட்கள் வந்து ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்தா ரெண்டாயிரத்தி ஆறில் கருணாநிதி ஆட்சிக்கு வந்தோடனே அந்த சாராய ஆலையில் ஒன்று அதை மூடி இருக்கணும், இல்லைன்னா அதை மூடுறதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கணும், இல்லைன்னா அதில் வர்ற சரக்குகளை வாங்குறதை நிறுத்தி இருக்கணும். ஆனால் இவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? மிடா சரக்கு தான் அதிகமாக வாங்கினார். சரி, இவரோட கவர்மெண்ட்டில் வந்து சிலருக்கு வந்து தனக்கு வேண்டியப்பட்ட ஆட்களுக்கு வந்து சாராய பெர்மிஷன், சாராய ஆலை, மது ஆலை நடத்துறதுக்கான பெர்மிஷனை வந்து கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சிக்கு வந்த Jayalalitha வாவது வந்து இந்த மது ஆலைகளை வந்து நிறுத்தி இருக்கணும், அல்லது அவங்கள்ட்ட இருந்து மதுவை வாங்குறதையாவது நிறுத்தி இருக்கணும். இவங்க என்ன பண்ணாங்க, ஜெகத் ரட்சகன்ட்ட இருந்தும் ஒளியின் ஓசை முருகன்ட்ட இருந்தும் இவங்களும் மதுபானங்களை மது பாட்டில்களை வந்து வாங்கினாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான். Jayalalitha கவர்மெண்ட்டில் தான் வந்து வைகுண்டராஜன் கார்னெட் மண் எடுத்தார். கருணாநிதி கவர்மெண்ட்லையும் அவர் தான் எடுத்தார். Jayalalitha கவர்மெண்ட்டில் தான் பிஆர்பி வந்து கிரானைட் எடுத்தார். கருணாநிதி கவர்மெண்ட்லையும் அவர் தான் எடுத்தார். படிக்காசு, கரூர் கேசிபி இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ரெண்டு கவர்மெண்ட்லையுமே வந்து மண் அள்ளினவங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே எப்பவுமே ஒன்றா தான் இருக்காங்கன்னு தெரியுது. ரெண்டாயிரத்தி ஆறில் ஆட்சிக்கு வந்த கருணாநிதி Jayalalitha மேலே ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் வச்சார். அவரோட மந்திரிகள் மேலேயும் வச்சார். ஆனால் ஆட்சிக்கு வந்தவர் வந்து இவங்க மேலே எந்த கேஸையுமே போடல. சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சிக்கு வந்த Jayalalitha வும் கருணாநிதி மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. கருணாநிதியினுடைய மந்திரிகள் மேலேயும் வச்சாங்க. அவங்க எந்த குற்றச்சாட்டுக்கும் எந்த விதமான நீதிமன்றத்தையும் அமைக்கலை, யார் மேலேயும் கேஸ் போடல. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்கன்னு தெரியுது. அவ்வளோ தூரம் ஏன் போகணும்? இப்போ இந்த election இல் இவங்க கொடுக்குறத அவங்க தடுக்கலை, அவங்க கொடுக்குறத இவங்க தடுக்கலை. என்ன பண்ணிட்டாங்க, அண்ணா நான் காலையில் கொடுக்குறேன், நீங்கள் ராத்திரி கொடுத்துக்கோங்க அப்படின்னு டயத்தை பிரிச்சுக்கிட்டாங்க.
எங்களால் இரநூறுவா தாங்க கொடுக்க முடியும், உன்னையால் முந்நூறுரூவா கொடுக்க முடியும், ஐநூறுரூவா கொடுக்க முடியும்னா நீ கொடு அப்படின்னு வந்து கணக்கையும் பிரிச்சுக்கிட்டாங்க. இப்படி பிரிச்சுக்கிட்டு அவங்க நடத்தின தேர்தல் தான் இந்த தேர்தல். அதனால தான் பாதி பாதியாக வந்து இது வந்து எம்எல்ஏக்களுமே பிரிஞ்சிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவங்க எப்பவுமே ஒன்றா இருக்காங்கன்னு தான் தெரியுது. கருப்பு சிவப்பு ரெண்டு பேர்ட்டையுமே இருக்குங்க. வெள்ளை அவங்ககிட்ட கூடுதலாக இருக்குது, மற்றபடி ரெண்டு பேருமே ஒன்று தான். தெரியலைன்னா வாயில் மண்ணு தான்.
இதை மாதிரி மோர் பொலிட்டிக்கல் வீடியோஸ்க்கு vikatan TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணன் சீமான் என்ன சார் பண்ணுவாரு?
அதாவது சீமான் என்ன நினைக்கிறாருன்னா, வெளிநாட்டில் உள்ளவன்லாம் இங்கே வந்து ஓட்டு போடலாம்னு நினைக்கிறாரு. இங்கே Tamilnadu ட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஓட்டு போட முடியும்னு ஏதாவது ஒரு தம்பி போய் சீக்கிரம் சொல்லுங்க.